பொறுமை பொறுமை பொறுமையாக குடிங்க, ஒவ்வொரு ஆளாக குடிங்க. நல்லா மழை தண்ணி, நேற்று பெஞ்ச மழைக்கு நல்லா தண்ணி தாக எடுத்திருக்கோம். எதுக்கு தும்முறீங்க? காலங்காத்தால தும்மல் ஆரம்பிச்சு 100 200 வளைச்சு வளைச்சு எல்லாம் தும்புறாங்க. ஹா ஹா ஹா. நேற்று இந்த முள்ளுக்குள்ளே, இந்த ஃபுல்லாக இந்த முள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் அந்த சவுண்டல் விதை, அதாவது குவா புல் விதையை எல்லாம் எரிஞ்சு விட்டேன். 100 விதையில் ஒரு 10 விதை முளைச்சாலே போதுங்க. 10ல் ஒரு 2 3 தான் மரமாக வளர்ந்தாலே போதும். எங்கிட்ட முள்ளுக்குள்ளே இருந்தால் ஆடு மாடு செம்பரி எதுவும் போகாது, நல்லா வளர்ந்துக்கிற வேறு. அதுக்கு ஒரு வளர்ந்த பின்னாடி வெட்டினாலும் திருப்பி தடுத்துக்கிறோம். சவுண்டில் உங்களுக்கே தெரியும். அது கொப்புல அடி கூட ஃபுல்லாக வெட்டினாலும் நல்லா வளர்ந்துரும். அதே ஏரியா ஃபுல்லாக வளர்ந்துட்டு லைட்டாக சார வளைச்சு என்னத்தவோ முளைச்சா நல்லா தான் இருக்கும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஆயிரம். ஆரம்பிப்போமா? என்னை விட்டு ஓடி போயிட்டாங்க, வாங்க போவோம். இந்த சைட்லேயும் ஃபுல்லாக வச்சு விட்டாச்சு, இந்த சைட்லேயும் ஃபுல்லாக அப்படியே விதைச்சி விட்டாச்சு. இந்த ஆடு மாடு உள்ளே நுழையாத இடம் ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் ஒரு எப்படியும் குறைஞ்சோம் 6 மாதம் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தழுத்து வர்றதுக்கு. 2 நாளும் நம்ம சிறுமாடுகளே வரல. நான் ஒயிட்டு பேட்மேனு ஒயிட்மேனு எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த குதிரை வண்டியிலே வந்துட்டாங்க. அலசுவாங்க மரத்துக்கு. கொஞ்சம் நல்லா எனக்கு தெரிஞ்சு மண்ணாக இருக்கும். எப்படி தான் திங்க போகிறாங்கன்னு தெரியல. ஃபுல்லாக மண்ணு தான். அதுக்குள்ளே திண்டு வெளியேற்றிட்டா அவரு. என்ன சவக்கு சவக்குன்றதா என்ன இருந்துச்சு. இந்த ஒரு வெறும் மண்ணாக இருக்குது. திம்பாங்களா? ஆனால் அவன் பெரிய ஆடு மண்ணு திண்டா கழிச்சல் வராதுங்க, சின்ன திண்டா தான் கழியும். அவர் இப்படி வந்து பார்க்குறா அவரு விஷத்தை கிசத்தை கொடுக்குறானது. சவக்கு சவக்குன்றதா அடிச்சுட்டான். கொஞ்சமாவது ஈரம் இல்லாமல் இருக்க வெட்டு. இந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா குளு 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 ஜில்லு ஜில்லுன்னு இருக்குங்க. நல்லா மழை பெஞ்சுக்கிறதுக்கும் பூமியை குளிந்து வச்சு அவ்வளோ நல்லா குளு குளுன்னு இருக்குங்க இந்த ஏரியாவே. நான் பங்குனி பிறந்துருச்சு. இனிமேல் பின்னல் வெயில் ஸ்டார்ட் ஆக போகுது. பங்குனி பின்னல் வெயில், சித்திரை மாதம் முன்னல் வெயில், பின்னல் தெரில. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அதோட வேலையை காட்டுவோம். அது சில பேர் வந்து அக்னி வெயில்னுவாங்க, அது வேறு. பின்னல் வெயிலுன்றது அது வேறு. கிராமத்தை அதிகமாக அப்படி தான் சொல்லுவாங்க. ரோசியா, ஏய் ரோசியா, மூமிச்சி பேச்சு வா, இன்னைக்கு வா. இன்னைக்கு வெயில் மழையெல்லாம் இல்லை, நல்லா வெயில் அடிக்க போகுது. இன்றைக்கி நம்ம கொம்பை அமைச்சர் வந்துட்டாப்புல. இந்த போகிறான் பார்த்தியா, நேற்றெல்லாம் ஊர் ஊராக சுற்றிட்டு என்கிட்ட வந்தேன். கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி பய உள்ள நம்ம கூட்டத்துக்கு வந்துட்டேன். அந்த பவர்ணம் மூடிய வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க. நம்ம இதில் எதுவும் ஆடு கீடு வரட்டும்னு நினைக்கிறேன் இந்த 2 நாளில். வாடா பேட்மேனே, பேட்மேனே, என்ன பேட்மேன்னா கத்துவியாடா, சைலண்ட் ஆகிட்டியா? பைபிளில் பனிக்கு அதுக்கும் உனக்கு மழையும் பனியும் வந்து மூஞ்சி வீங்கிடுச்சு. திருப்பி வெயில் அடிச்சு சரியாக போங்க வாடா. இன்றைக்கி காலங்காத்தால கெராயை கடிங்க, அதான் பசிக்கும். வெயிலுக்கு காலங்காத்தால நல்லாயிருக்கும். அப்புறம் வயக்காடு போகலாம். ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் தாக்கு பிடிக்கணும். இங்கே நல்லா மெயிராய்ப்பா. நம்ம மொசக்குட்டியை வேறு டெய்லி நைட்டு எந்த ஆடுக்கும் முட்டு வாங்காமல் இவ்வளோ பத்திரமா வீட்டுக்குள்ளே படுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நேற்று மழை பெஞ்சா வெளியே எப்பயும் எங்கள் எத்தனை நாள் கட்டியிருந்தோம். இப்போ மழை பெஞ்சிக்கிறது கொட்டத்தை கொட்டணுமா, ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிட்டே இருக்கும். அதனால தான் பைபிள் வீட்டுக்குள்ளே போட்ட பையன்தான் இவ்வளோ கண்ணு மைதான். எந்த ஆடும் சொல்ல முடியாது. நம்ம கச்சலாம் அவள் சேலம் கருப்பா அப்படியே பள்ளியா பாய் அவ கைப்பால் கூட அப்படி மட்டும் போட்டா ஊமிச்சி ஊமிச்சி ரசிகர் மன்றம்லாம் மோசமாக முட்டுறாங்க. ஏ டைனோஸ் ஃபேமிலி எங்கே வரீங்க? அங்கே கொஞ்சம் அசந்து அம்மாட்டு பேசிக்கிட்டு தான் நீங்கள் ஒரு பக்கம் பிளானை போட்டு கிளம்பிடுவதா? கொம்பா ஆடிக்கு அம்மாசிக்கு வர்றது, ஊரை சுற்றுறது, எங்கிட்டா போயிட்டு எங்கிட்டா வர்றது, ரொம்ப வயசாகி போச்சு. என்ன செய்ய? கொம்பா இல்லை இந்த கொம்பா நல்லா இளந்தாரி புள்ள ஊரவே சுற்றி பாடுக்கு. நேற்று எங்கிட்டு போனேன்? நேற்று இவன் பையன் உள்ள நம்ம ஓட பக்கம் போய் அங்கிட்டு மேய்ஞ்சிட்டு வந்திருக்கேன் பையன். ஏய் ஆத்தே கரடி இந்த புடி, இந்த வரேன் மச்சான். ஏய் ஆத்தே ரெட்டை இந்த வரேன் புடி, ஓடுங்க இப்படி இப்படி ஓடி வசையை பயப்பட மாட்டேன்ட்டு அவர் கரடி. திருப்பி 2-3 பேர் நம்ம சிலுக்கு செனையா கரடி செனையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க கமெண்ட்டில். நான் அந்த வீடியோலேயே சொல்லிட்டேன் கரடி செனை இல்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் எது எது செனை இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். கோகோ இதெல்லாம் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், அதை அந்த வீடியோவில் இருக்குது, போய் பாருன்னா பாருங்கள். இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு பேரும் செனை, நம்ம மொசக்குட்டியும் அது போக கண்ணுமை தான். வேறு யாரும் எல்லாம் இனிமேல் தான் ஆடு விரட்டுவாங்க. அதனால் வேறு எந்த குட்டி செனை இல்லை. அடா மூணா அமைச்சரே, ஏன் அமைச்சரே பயவில் வெள்ளம் அந்த மலைக்கு வந்துட்டுதான் அவன் பிடித்தான் தாங்கியிருக்காது பயவில் பாடி. என்கிட்ட வீட்டில் போட்டதுனால பயவில் ஒரு போட்டு கூட நனையாமல் இருந்துக்கிட்டான், தப்பிச்சான். போன வருஷம் தீ எரிஞ்ச இடம் எப்படி வளர்ந்து நிற்கிது இது. நான் உள்ளே இருந்து வர்றாங்க ஒரு போன வட்டம் அப்படியே எருமை மாடு இதில் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சுக்க. இந்த விட திருப்பி வளர்ந்துச்சு இந்த குச்சி புல். குச்சி புல்லு நானும் தட்டையும் ஆடு அந்த அளவுக்கு தின்ன மாட்டேங்குது. வளர்ந்துச்சுன்னா அது முத்தி போகுது. ஆடு மைக் செட் மாயக்கா உள்ளே செந்துட்டி இருக்கல பார்த்தாப்பா கடிக்கிறாங்க. வாங்க வெளியே வா, அவன் எல்லாம் கிழக்க போகிறாங்க. என்ன கண்ணு மைய 10 பேரை கூப்பிட்டுக்கிட்டே படையெடுத்து போயிட்டு வரேன். எங்கிட்ட ஓட பக்கமும் எங்கிட்ட எதுக்கு இத்தனை பேர் வர்றாங்களே. இந்த போகிற ஒரு முன்னம் இதெல்லாம் வருங்கால டேஞ்சரஸ் பில்லோ சாசா மோசமானவ. மற்றதெல்லாம் அப்புறாணி தாங்க, அந்த அளவுக்கு சேட்டை எதுவும் பண்ணாது. இந்த பைலட் பாப்பி அப்படித்தான் கொஞ்சம் கண்ணை கட்டிடுவா. போங்க அங்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த தீ எரிஞ்சதில் புல் லைட்டாக வளர்ந்துருக்கு, இன்னும் வாய் கட்டாது. 2-3 நாள் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஏரியாவில் பாருங்க அப்படியே லைட்டாக பச்சை பசையாக இருக்கும். பசங்க ரெண்டு மேய்வாங்க, கழியாது இதெல்லாம் ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்ன பண்ணுறீங்க அண்ணனும் தம்பியும்? ஆத்தே தம்பி இப்போ வர வர வீரியம் கூடிடுச்சு அண்ணனை விட. கொம்பா இன்னும் அடுத்த வருஷம்லாம் கொம்பை இங்கே வரைக்கும் இருந்தான்னா பயவில்லை, மூலியை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அந்த எனக்கு தெரிஞ்சு 2 பேருமே இன்னும் கொஞ்ச நாளில் அவ்வளோதான், 2 பேரும் சேல்ஸ் ஆகிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே தான் நினைக்கிறேன் கன்ஃபார்ம் ஆகி போச்சு 2 பேரும். மூலி தான் ஃபஸ்ட்டு, கொம்பை பஸ் ஸ்டாண்டு யாருன்னு எனக்கு தெரில. வாங்கடா வாடா சண்டை விடுவோம். எப்படியோ 12 மணி வரைக்கும் தாக்கு பிடிச்சாச்சு. இன்னும் போய் வயக்காடுக்கு ஏன்னா நல்லா காஞ்ச புல் கடிச்சிருக்கோம். இன்னும் போய் அங்கே பசியை நான் கொஞ்சமாவது ஓடாம மேய்வாங்க. நேற்று சுத்தமாக மேயலை வயக்காடில். இன்றைக்காவது எப்படி நிற்கிறாங்கன்னு தெரில. ஈரமெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க, போய் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நேற்று இதே டயத்தில் இதே நேரத்தில் புளுட்டோ கரத்தில் இருக்க மாதிரி நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. இன்றைக்கி புதன் கரகத்தில் இருக்க மாதிரி அப்படியே கொதிக்குதாக்கும். அட்டி பிச்சை எடுத்துக்கிருக்க வெயில் ஆட்டம் காட்டுது. எல்லாரும் வந்தாச்சா? வாங்க எல்லாத்தையும் கிளம்பு கிளம்பு, ஓடிய ஓடி நட நட கிளம்பிக்கிட்டே இரு. இங்கே ஒன்றும் கிடையாது. உமச்சி உமச்சி ரசிகர் மன்றம் பரவாயில்ல. ஊமச்சி கிட்டே வரமாட்டேன். ஊமச்சை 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 பயப்படுறான் இவ்வளோ. நேற்று ஓடுற மாதிரி வேறு பக்கம் ஓடிடக்கூடாதுங்க. இந்த பக்கம் நேற்று இழுத்து ஓடி போயிட்டாங்க. இங்கிட்டு தான் நம்ம பிளானு, அவங்க இங்கிட்டு எடுத்துட்டாங்க. நல்ல மணல் தண்ணிங்க. இந்த தண்ணி ஒன்றும் செய்யாது. இதெல்லாம் பண்ணிங்கன்னு உழப்பாது தண்ணி. இதெல்லாம் குடிக்கல ஒன்றும் செய்யாது. ஆடு கழியவே கழியாது. நான் தண்ணி ஒரு பொட்டு குடிக்கல, நீங்கள் குடிப்பீங்க. வாங்க நம்ம ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிடுவோம். நமக்கே ரொம்ப வெயிலுக்கு எனர்ஜியெல்லாம் காலியாக போச்சு. தண்ணி குடிக்க வந்துடுவோம். இனிமேல் இந்த வேப்ப மரம் கொஞ்சம் சும்மா தடுத்துருங்க. எவ்வளோ பட்டு போச்சு இந்த மழை வச்சு சூப்பராக அப்படியே குளு குளுன்னு இருக்கும். அப்படியே அந்த போன வருஷம் சித்திரை வெயிலுக்கு மாதம் வெயிலுக்கு ஆனால் இங்கே ஸ்டே பண்ணோம். ஒரு மாதம் ஜாலியாக இருந்துச்சுங்க. எல்லோரும் இங்கே தான் வரீங்க? அட பாவிங்களா, இப்போ ரெஸ்ட் எடுக்க வர போகிறீங்களா? என்னமோ வேகமாக மேய போகிறேன்னு வந்தீங்க. நெத்து பறக்க கொம்பா நீ மாடா ஓய் மச்சான் போடா அங்கிட்டு, ஒரு ஒரு ஊரா கல் கல் வருதுடா. ஐயோ இப்படி ஒரு ஒரு ஊரா இல்லை உள்ள இறங்கக்கூடாதா. தண்ணியை பாருங்கள் எப்படி இருக்கும் ஒரு ஆத்தரி ஆத்தா. இங்கிட்டு வரக்கூடாது யாரும். என்னங்கடா கறிக்கட்டில் வந்து உருண்டு பறந்துக்கு இருக்கீங்க? இன்னும் புல்லு முளைக்கலங்க, இப்போ தான் லைட்டாக அது வருது. இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் 2-3 நாள் ஆகும். அப்படி அப்படி உருண்டு கூட மோனிக்கா இந்த லெஃப்ட்டு ஒன்று ரைட்டு ஒன்று பரட்டு கூட மறுபடியும் இன்னொரு ரவுண்டு. அவ்வளோதானா முடிச்சா? நல்லா இருக்கு உங்களுக்கு. வாங்க கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு அப்புறம் போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. எங்கன்னு இன்றைக்கெல்லாம் நல்லா இருந்துச்சு, நல்லா மேயலாம். வாங்க சூப்பராக இருக்குது பிளேஸு. அடப்பாவையிலா வாய் கேட்டால் தண்ணியை குடிச்சிருக்காங்கடா. தப்புறம் ஒரு மொசக்குட்டி கரெக்டாக பிளான் பார்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி கிடக்குங்க. இல்லாட்டி அங்கிட்டு கிடக்கு அந்த முள்ளுக்கு அங்கிட்டுலாம் நிறையா தண்ணி கிடக்குங்க. நீ தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, குடிய வாங்க நல்லா குடி தின்றாங்கப்பா. என்னங்கடா எங்கிட்டு வந்து இம்புட்டு பச்சையை போட்டுட்டு போகிறீங்க, காஞ்ச புல்லா கடிச்சிருந்தாங்க. என்ன பாபி என்ன எப்படி ஆகிட்டாங்க? பலூன் பாட்டி என்னடா இல்லை ஓடுறேன். எங்கள் அம்மா அதை விட பாசாக இருக்காங்க பாரு. ஏய் ஆத்தே இவங்க மேய மாட்டாங்க போல. தண்ணிக்கு என்னங்கிற அவரும் அதெல்லாம் தெரியலையே. நண்டு எங்கே இருக்கு நண்டு, நல்ல மண்ணெல்லாம் தொடச்சி தரேன். இங்கே வர்ற அத்தை நல்லா போகலாம், கடிச்சிட்டு தண்ணி போகலாம் தின்று. அவள் ஒருத்தி வர்றா. உனக்கு இரு எடுத்தாரேன் எடுத்தாரேன் இப்படி பறந்து வரேன். இங்கே என்ன அது இருக்கும் பார்க்குறேன். கண்டிப்பாக எங்கன்னா இருக்கும். இதில் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த பக்கம் தண்ணி விடுறது குடிக்க மாட்டாங்க பசங்க, அங்கிட்டு தான் போகணும். ஏ பாபி பைலட் பாபி தண்ணி குடிச்சா குடிக்கலையா? வாடா போயிட்டு தண்ணி குடிக்கலாம். இவரா தண்ணியை குடிச்சா குடிக்கலையா? இதை குடிக்கலாடி கூட இந்தா அந்த மூளை போகணுங்க. இல்லாட்டி இங்கே இருக்குங்க, போய் பார்த்தா தெரிஞ்சிடும். மாடே ஆள் பார்க்க பழுக்கா இருக்க, உன் கொம்பு என்ன ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆ இங்கே பாருங்க கொம்பை பார்த்தீங்களா? எங்கிட்ட போய் சண்டை கிண்டே போயிட்டு வந்தியா? வேர்ல்டு வார் 2க்கு எதுவும் போனியா? கொம்பு சின்னதாக இருக்குது, முட்டிக்க மாட்டேலே. ஆஹா பார்க்குற பார்வை பார்த்தா அசையாமல் பார்க்குதுங்க. முட்டை மாட்டையில. ஆஹா வம்புக்கு வாடா கிட்ட வராதான்றது. ஆள் பார்க்க பல்காக இருக்கா? அந்த அது கூட கொம்பு நல்லா இருக்குது. சின்ன பிள்ளையில கொம்பை நறுக்கிடுவாங்க போலப்பா அந்த கண்டுக்குட்டியில். ஆனால் அப்படி இருந்தால் ஒன்று ரெண்டு முளைச்சிருக்குந்தா கொம்பு ஓடியில கொம்பே இப்படித்தான் இருக்குது. நம்மடே என்னத்தை இப்படி தலை சாச்சுன்ற தனி பழம் கிடச்சி சோழ அதான் நான் பார்த்தேன். உங்ககிட்ட ஆட்டையை போட்ட பரவாயில்ல. இந்த ஏரியா நல்லா அந்த வரப்பில் நிறையா இருக்கு போல. மோப்பம் முடிச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறேன். பக்கத்தூர் போகணுன்னா போகிற வழியில் ஒரு நெல் இருக்குன்னு சொல்லல, அதை அறுத்துட்டாங்க. அப்பயே அறுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் கரை ஏறுற டயத்தில் ஒரு சின்ன குண்டில் மட்டும் நெல் போட்டுருந்தாங்க. அதை அறுத்துட்டாங்க என்னன்னு தெரியல, பார்க்கல. அதுக்கு அங்கிட்ட ஒரு தென்னை மரத்தோட இருந்துச்சுல, அதுலேயும் கொஞ்சம் நெல் அறுக்கலை. போய் பார்த்தா தான் தெரியும். இன்னும் ஒரு வாரம் அங்கிட்டு சுற்றுவோங்க. ஒரு வாரம் கழிச்சு நம்ம பக்கத்தூருக்கு சீக்கிரம் போக ரெடி ஆகிக்கிறணும். இதெல்லாம் வேப்பம் கொழுந்தாக இருக்குது, இன்னும் முத்தலை திம்பை. அதெல்லாம் பசியில் திம்ப பயம் இல்லை, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. என்ன ரொம்ப கசக்குங்க, இருந்தாலும் கொஞ்சம் முத்துனதாக கசக்காது, நல்லாயிருக்கும். இதுனா ஏன் தின்றாங்க ஸ்கைப்பால் இதையும் தின்றுவான். ஆஹா இன்றைக்கி நம்ம ஊர்னி பக்கம் இழுக்கிறாங்க பசங்க. அங்கிட்டலாம் போவோம் நாங்கள், சும்மா எங்கிட்டே மடக்கி கொஞ்ச நேரம் சுத்த வைப்போம். நம்ம ஆடுக காட்டு மேய்ச்சலுக்கு செட் ஆகலை போலங்க. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறேன். கம்மா மேய்ச்சலுக்கு அழகாந்தா எம்பிட்டு மேய்ஞ்சாலும் தித்திக்காயும் அந்த பூக்குள்ளே கடிக்கிட்டே இருக்காங்க. அம்பிட்டு புல் வரப்புல்லாம் தட மாட்டாங்க. அந்த கம்மா மேய்ச்சலுக்கே பழகினால தான் அதே செட் ஆகிட்டேன். காட்டு மேய்ச்சலை குலை கொம்பெல்லாம் எம்பிட்டு தின்றாலும் அந்த காஞ்ச புல்லை திங்கலாட்டி பயலுக்கு தூக்கம் வராது போல். மாதிரி காஞ்ச புல்லை பிடிச்சி தின்றாங்க. காட்டு அப்படியே காட்டு மேய்ச்சல் கொஞ்சம் செட் பண்ணணும்னு பார்க்குறேன், செட் ஆகாது போல். நம்ம கிரேசி உள்ளே போகணும் வந்தோம் நிற்கிறாளா?
எதையோ பார்த்து நிற்கிறா. அவள் என்னத்தை பார்த்த உள்ள மானு இருக்கா பண்ணியிருக்கான்னு தெரியல. பயந்து அப்படியே நின்ட்டான். இல்லை என்ன இருக்குது போய் உள்ள வேறு எதுவும் பேய் இருக்கா? ஏ கிரேசி உள்ள என்னடி இருக்கு? ஆ அசையாமல் நின்றுருக்கா. இப்போ தான் பயவில் மேய ஆரம்பிச்சிட்டா. ஓடி போச்சு நினைக்கிறேன். பண்ணி இன்னும் உள்ளே இருந்திருக்கும் அப்படின்னா பண்ணி தாங்க வெறும் மண்ணாக தோண்டி போட்டு வச்சிருக்கு. பண்ணியத்தான் இருக்கும். முடிய வா தின்ட்டு வா. விட்டு உள்ளே ஏதோ இருக்குடி விட்டு அத்தே பண்ணி இருக்க ஓடு, அங்கிட்டு போகாதீங்க, திரும்ப உள்ளே போங்க. இதாங்க அந்த இது எம்பிட்டு நெல் இருந்துச்சு. சீக்கிரம் அறுத்துட்டு திருப்பி மழை பெஞ்சு தழுத்துச்சாங்க. அந்த ஒவ்வொரு எல்லாமே அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. நம்ம இனிமேல் இந்த பாதையில் தான் யூஸ் பண்ணணும். அங்கே தாங்க ஒரு நெல் இருக்கான்னு தெரில. இந்த பக்கம் கண்டிப்பாக நெல் இருக்குது. பார்ப்போம். இந்த நெல்லையே அறுத்துட்டாங்க. நமக்கு இதுவே பெரிய பாதை தான், இதிலே போவோம். இந்த வருஷம் ரொம்ப துத்தி முளைச்சிருச்சு, அவ்வளோதான். எனக்கு பின்னாடி இருக்கல இந்த பருத்தி காடு தாங்க பயவில்லை. அன்றைக்கி நம்ம பசங்க உள்ளே இறங்கி பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. வந்து 10 பேர் ரெண்டு இந்த பக்கமாக அந்த பக்கமான்னு தெரில. நல்ல வேலை எங்கிட்ட ஆள் பார்த்துட்டாங்க. இல்லாட்டி இப்போ ஒரு அரை மணி நேரம்டா அப்படி இந்த தளவுலேருந்து அந்த தளவு அடிச்சு காலி பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் விட்டுருந்தா எங்கிட்டு சுற்றி அங்கேருந்து அங்கேருந்து சுற்றி வந்துட்டாங்க 10 பேர். 10 பேர் சும்மாவா? பெரிய பெரிய டைனோஸு கொம்பை கொம்பை எல்லாம் இருந்தது. நான் எந்த பக்கம்னு எனக்கும் சரியாக தெரிலங்க. என்கிட்ட உள்ள வேண்டிய என்கிட்ட நல்ல வேலை பெருசாக மேயலை. நெத்துக்கித்து இருக்கா? இருக்கு ஓலங்க. பழைய நெத்து கிடக்கு. அதான் இந்த தடவை பொறுமையாக ரெண்டு மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இந்த கிடக்கு என்கிட்ட ஈர நெத்து கிடக்கு. முப்பிட்டு கிடக்கா? அப்போ தின்னுங்க. வந்து வந்ததுக்கு லக்கு தான் கிடச்சிருக்கு. தின்றா பேட்மேனு. என்ன என்ன 2-3 நாள் ஆச்சு நெத்து. ஒரு வழியாக மச்சான மச்சான ஒன்று சேர்ந்துட்டாங்க. இத்தனை நாள் பயவுள்ள இவன் வந்தான். இவன் வீட்டில் இருந்தேன். இவன் வந்த என்னன்னு தெரியல, பால் நிப்பாட்டிட்டா. அதுலேருந்து பயவுல ரொம்ப மூஞ்சி வீங்கிருச்சு. இவன் என்ன குடிச்சிக்கிட்டு பால் மாப்பிள்ளை திருத்து ராசா. பாலை குறைச்சா தான் பயவுளுக்கு தெரியும். இவன் இப்போயே குறைச்சிட்டா. சே வரைக்கும் நல்லா பால் கொடுப்பா. என்னன்னு தெரியல, பாலை பேர் பாட்டிட்டா. நம்ம குதிரை பாண்டி ரொம்ப மண்டை வாங்கிட்டியா. அப்படியே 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 நடந்துக்கிட்டே இரு. தண்ணி குடிக்கணும் வேறு. மணி 5 மணியாக போச்சு. நீ எங்கேயே ரொம்ப பொழுதாக கடத்திட்டோம். தண்ணி வெயில் அடிக்கும்போது குடிச்சா தான் பசங்க அடிப்பீங்க. வெயில் நின்று நல்லா மண்டையாக பொழந்துக்கு இருக்குங்க. நேராக போடுங்க, கம்மாய்க்கு தான் போவாங்க. இங்கே 3 பேர் நல்லா விவரமாக நின்றுக்கிட்டு போன பின்னாடி அப்படியே முழுக்குழுந்து வருது. நான் கூட போயிடுச்சுன்னு பார்க்குறேன். எல்லாம் போயிட்டாங்க. 3 பேர் நின்றுக்கிட்டு பருத்தி காட்டில் உள்ளே இறங்குது. டைனோஸு, பலூனு, ஸ்கைஃபாலு. அங்கிட்டு இருக்காது யார் நிறைய அவ கூட அந்த அளவுக்கு விவரம் கிடையாது. நான் ஒரு டேஞ்சர்ஸ் ஃபெல்லோ, நீ நல்லா களவாணித்தனம் பண்ணுற ஸ்கைஃபாலே கற்றுக் கொடுத்த வித்தையா நல்லா காட்டுறாங்க. பலூனு ஆத்தரையாத்த மிஞ்சிட்டேன். நீ எப்படி விவரமா நடிக்காதீங்க போங்க. ஓடு ஓடு. எக்காரத்தை கொண்டு வெள்ளாட மட்டும் களவான பழகக்கூடாதுங்க. களவாண்டு பழகிச்சு அது ரொம்ப தலைவலியாக போயிடும். அதுவும் கெட்டு போய் மற்ற ஆடுகளை கெடுத்து விட்ருங்க. கொஞ்சம் விட்டால் இன்றைக்கி பதம் பார்த்துருப்பாங்க பையன் பிள்ளைங்க. ரொம்ப மோசமானது களவானத்தனம் பண்ணுச்சுன்னா ஆடை விற்கிற ஸ்டேஜுக்கு அளவுக்கு போங்க. எப்படி நம்ம டைனோஸ் தாங்க பறக்குது பலூனு. என்றைக்கு நெல் பறக்கணும்ல அதுலேருந்து ரைட்டு பாரு. இப்படி ஊர் ஆளுங்களே வாரு ஒரு 10 நெத்துக்கு விழுந்தடிச்சு தின்றாங்க. இங்கே இருந்ததெல்லாம் வர்றாங்க. வாங்க நிறைய நெத்து கிடைக்கு. வா ஏ காதம்மா, ஜூலியம்மா, காதம்மா, ஏன் உனக்கு காலையிலேருந்து கண்டுக்கிறேன் பிள்ளை, ரொம்ப பிஸியாக இருக்கா. பொறுமை பொறுமை பொறுமை, ஒன்றும் இருக்காது போங்க. 2-3 தான் இருக்கும். ஏன் இந்த ஓட்டை உசுரை கொடுத்து ஒடியாடுறாங்க? வரும் நம்ம லீசாவை ஒரு எத்த தண்ணி எத்த பிடிச்சி தின்றா. தின்றி கருக்கு முறு கருக்கு முறு தின்னு. என்கிட்ட ஒன்று ஒன்று லைட்டாக விழுந்திருக்கு.
வாங்க மிச்சம் மீதி எடுத்து பறக்கிட்டு மூட்டை முடிச்ச கட்டு கிளம்பிட்டு தண்ணி கிண்ணி குடிக்க போல ஓடி வா. எல்லா ஆடுகளும் வந்துருச்சான்னு தெரில. நம்ம பசங்க எதுவும் எவனும் எண்ணாமல் வர இருக்கேன். எங்கே ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. இப்போ தான் ரெண்டு கராயை காஞ்ச புல்லாக கடிக்கிறாங்க, அதிசயமாக மேய்கிறாங்க. இன்னும் தண்ணி வேறு அரைக்குறையாக மதியம் அங்கே குடிக்க விட்டது. கம்மாயில் குடிக்கலான்னு பார்க்குறேன். அவங்க நல்லா பசியிலே இருக்காங்க. பிரியாணி நெத்து சிம்மனத்து தின்றுவா. அதெல்லாம் இவ்வளோ இப்படி தின்றுவா. இருப்பாடுன்னு உனக்கு உனக்கு மக பறிங்க போடுறா. இந்தா உனக்கு ஒன்று, இந்தா இந்தா நாட்டுக்கார நத்து. இதெல்லாம் எடுத்து வச்சு 3 நாள் மேலாச்சு. நல்லா இருக்கா? கீழே வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அடிச்சு தின்று. சரி நண்பர்களே, மணி 6 மணி ஆகி போச்சு. இன்னும் சூரியனை வீட்டுக்கு போகல. நேற்று இந்நேரப்பெல்லாம் பசங்க ரொம்ப இருட்டாக கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி நம்ம வாரம் நல்லா மேய்ஞ்சிக்கிறாங்க. இனி வரும் மாதங்கள் எல்லாமே பகல் அதிகமாக இருக்கும், இரவுகள் சுருங்கி விடும். அதனால் 7 மணி வரைக்கும் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டே போகலாம். அதனால் இந்த வீடியோ தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டிருக்கா, பிடிக்காதவங்களா லைக்காக போட்டு விட்ருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்குவா. வரட்டா பாப்போமா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மணி அடிக்க போகுது. அடித்தாலும் இவங்க எந்திரிக்க மாட்டாங்க. இவங்க என்ன பசி இன்னும் தெரியல, நல்லா மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இப்படி தான் மேயணும். சரி ரைட்டு, வரட்டா பாப்பமா. பாய். உம்மச்சே உம்மச்சி ரசிக்க மாட்டா மாதிரி எப்பவுமே.